லார்ட். நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார். உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி, நீங்கள் கட்டப்பட்ட ஜனங்களின் கட்டுகளை அவிழ்த்து வாழ வைக்க வேண்டுமாம். 1 கொரிந்தியர் 6:15 இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கையில் தேவன் உங்களை தெரிந்து கொண்டார். உங்கள் சரீரத்திலே வந்து அவர் தங்கி உங்களோடு கூட இசைந்து அவர் செய்கிற இந்த கடைசி கால ஊழியமாக காணப்படுகிறது. 1 கொரிந்தியர் 6:19 20 இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களே தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் இல்லை என்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகி உங்கள் சரீரத்தினாலும் தேவனுக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ரோமர் 6:13 இவ்வண்ணமாய் சொல்கிறது, நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக ஒப்புக்கொடாமல் தேவனுக்கு நீதிக்குரிய ஆயுதங்களாக ஒப்புக்கொடுங்கள் என்று ரோமர் இவ்வண்ணமாய் சொல்லுகிறார். அதாவது தேவனுடைய திட்டம் என்னவென்று பார்ப்போமானால், ஏசாயா 45:13 சிறைப்பட்டு போன ஜனங்களை கிரயமில்லாமலும் பரிதானமில்லாமலும் விடுதலையாக்குவேன் என்று அவர் சொல்லுகிறார். உங்கள் மேலே தேவனுடைய ஆவியானவர் வந்து தங்கியிருக்கிறார். நீங்கள் கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு கூட ஒரே ஆவியாய் இருக்கிறீர்கள். நீங்கள் கட்டப்பட்ட ஜனங்களின் கட்டுகளை அவிழ்க்க வேண்டுமாம், துயரப்பட்ட ஜனங்களுக்கு ஆறுதல் செய்ய வேண்டுமாம், ஒடுக்கப்பட்டவர்களை விடுதலையாக்க வேண்டுமாம், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்க வேண்டும், இருதயம் நொறுங்குண்டவர்களை காயம் கட்ட வேண்டுமாம். இது ஏசாயா 61:1 இந்த செய்தி வருகிறது. உங்களோடு கூட சேர்ந்து தேவன் செய்கிறாராம். அதாவது உங்கள் சரீரங்களை நீங்கள் நீதிக்குரிய ஆயுதங்களாக பயன்படுத்தி கட்டுண்ட ஜனங்களின் கட்டுகளை அவிழ்த்து வாழ வைக்க வேண்டுமா? உங்கள் சரீரங்களை ஒப்புக் கொடுங்கள் நீதிக்குரிய ஆயுதங்களாக பயன்படுத்த. ஆமேன். அல்லேலூயா.